நிறைய சாரிகள் இருக்கா?
எதை எடுத்தாலும் 300 ரூபா. இது வந்து சாஃப்ட் சில்க்கு. இவ்வளோத்துக்கு கொடுக்குறாங்களாண்டு.
சாரி மட்டும் இல்லை, நிறைய ஆடைகள் இருக்குது.
இப்போ ஒரு டிஷர்ட் வந்து 300 ரூபாய் கொடுக்குறோம்.
இதை பாருங்க அப்படி இருக்காண்டு.
இது பெத்திக் மாடலில் வருது.
இந்த பாருங்க, வேலண்டைன் டே வந்து ஸ்பெஷல் வந்து ரெட் தானே.
இது பேக்கி மாடல். வாங்க இன்னொரு offer உங்களுக்கு காட்டுறேன். எங்கேயுமே எடுக்க மாட்டாங்க.
ஹாய் காய்ஸ், நல்லூரில் ஆர்சி செலக்ஷன் நிற்கிறோம். ஆடைகளுக்கு வந்து விலைக்களை வழங்கி கொண்டிருக்கிறோம். கல்யாண பட்டு புடவைகள், அதை விட ஆண்களுக்கான ஆடைகள், எல்லா வகையான ஆடைகளும் வந்து விலைக்களை விட போகுது. என்னென்ன விலையில் ஆடைகள் விற்கப்படும் பார்க்கறதான் இந்த வீடியோ இருக்க போகுது. வாங்க போய் பார்க்கலாம். புதிய உடுப்புகள் எல்லாம் வந்து இறங்கி இருக்கு. அக்கா நிற்கிறாங்க, கேடுவாங்க.
வணக்கம்.
என்ன மாதிரி offer எல்லாம் கொடுக்குறீங்களா? நிறைய
ஓ, இப்போ நிறைய offer கொடுக்குறோமே. ரெண்டா இப்போ இனி கல்யாண சீசன் வந்துருக்குது தானே. கல்யாண சீசன் அங்கால பார்த்தா இந்த மாதம் வேலண்டைன்ஸ் டே வருது. எல்லாத்துக்கும் சேர்த்து offer கொடுக்குறோம்.
பாப்போமா அவர் விலையா?
ஓ பாப், இதுல இருந்து நீங்கள் இப்போ எந்த சாரி எடுத்தாலும் உங்களுக்கு 50% டிஸ்கவுண்ட்ல வரும்.
50% கொடுக்குறீங்க.
50% கொடுக்குறோம்.
பாருங்க, நிறைய சாரிகள் இருக்குது.
இந்த சாரிகள் இருக்குது. இது 2000 ரூபாய்க்கு இருக்குது, 2500 ரூபாய்க்கு இருக்குது, ஒவ்வொரு ப்ரைஸுக்கு இருக்குது.
பாருங்க, 2000 ரூபாயிலும் சாரிகள் இருக்குதான். இது என்ன மெட்டீரியல் அது?
இது வந்து சில்க் மெட்டீரியல்.
ஆ, சில்க்.
ஓ, இதில் வந்து இந்த நிறைய கலர்ஸ் இருக்குது.
ஓகே, பாருங்க, இங்கே பாருங்க, நிறைய செலெக்ஷன் இருக்கு பாரு.
பாருங்க, கலர்ஸ் இருக்குது.
நல்லா தான் இருக்கு. என்ன
நீங்கள் எதை எடுத்தாலும் 2000 ரூபா. இந்த சாரியில் எதை எடுத்தாலும் 2000 ரூபா.
2000 ரூபா. பாப்போமா இருக்கா சாரி எப்படி இருக்கா காட்டுனீங்கண்டா.
பாப்.
இந்த பாருங்க, செலெக்ஷனில் பாருங்க, எப்படி அழகா இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு கலர் என்ன.
நல்ல கலர் மஜந்தா
ஓகே, இந்த பாருங்க, நிறைய சாரிகள் இருக்கா
இருக்குது.
பாருங்க, எப்படி இருக்குண்டு. ஸ்டோன் ஒர்க் செய்திருக்கு பாருங்க. இங்கே பாருங்க எப்படி அழகா இருக்குன்னு சொல்லி. சைட்டெல்லாம் இந்த கொஞ்சம் மாதிரி என்ன கொஞ்சம் வச்சிருக்குது.
கொஞ்சம் இருக்குது சைஸில்.
அதுலேயே நிறைய செலெக்ஷன் இருக்குது.
நிறைய இருக்குது செலெக்ஷன்.
இந்த அண்ணன் எடுத்து காட்டி கொண்டிருக்கிற பாருங்க.
அதுக்கு ப்ளவுஸ் பீஸ் வந்து இப்படி ஆரி பண்ணி வருது.
இந்த எப்படி வருகுதா ப்ளவுஸ் இங்கே பாருங்க, வேலைப்பாடுல பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஓ, ப்ளவுஸ் பீஸ்.
நல்ல அழகான பூ என்ன. இப்போ தான் புதுசாக உடைக்கிறீங்களா?
ஓ, நல்லா இருக்கு கலர். இது வந்து சாஃப்ட் சில்கில் வருது.
ஓகே, இது புதுசாக இறக்கி இருக்கிறீங்களா?
ஓ,
போன முறை இல்லை, இந்த சாரிகள் காட்ட இல்லை இந்த வீடியோவில். இப்போ புதுசாக கொண்டு வந்துருக்கீங்க பாருங்க.
இது வந்து சாஃப்ட் சில்க்கு. இது வந்து அந்த என்ன சொல்லுங்க, உடம்பான ஆட்களுக்கு வந்து சோர்ந்து நிற்கக்கூடிய சாரி. சில பேர் வந்து பட்டு விரும்பாயினும் தானே மொத்தமாக காட்டுமெண்டு, அதுக்காக வேண்டி அவங்களுக்கு ஏற்ற சாரி இது.
ரைட் ரைட், பாருங்க, இங்கே பாருங்க. இதுண்ட ப்ளவுஸ் பீஸ் வந்து
ப்ளவுஸ் பீஸ் வந்து பிங்கில் வரும்.
பிங்கில் வருதா?
ஓ,
நல்ல ஒரு கலர் என்ன இது.
நல்ல கலர் உண்டு.
இந்த பாருங்க,
மணவரைக்கு ஏற்ற சாரி. இது வந்து ஹெட் பீஸுக்கு வருது.
ஹேர் பீஸா
ஓ, இது வந்து ப்ளவுஸ் பீஸுக்கு வருது. இதுக்கு ப்ளவுஸுக்கு வந்து ஆரி ஒர்க் பண்ணி போட்டாலும் வடிவாக இருக்கும் மணவர சாரிக்கு. நல்ல கலர்.
வா, பார்க்கும் பொழுது நல்லா தான் இருக்கு என்ன சார்.
இது வந்து கல்யாண வீட்டுக்கு, சாமத்திய வீட்டுக்கு எல்லாத்துக்கும் வந்து உடுத்தலாம்.
எல்லாத்துக்கும் கொடுக்கலாமே.
இந்த பாருங்க.
சில பேர் வந்து டபுள் கலர் விரும்ப மாட்டாங்க.
ஓகே.
ஓ, இது வந்து தனி கலராக வரும்.
ஆ, தனி கலராக வருது.
ஒரே தனி கலராக வரும், ஒரே கலரில் வரும். கெட் பீஸ் வந்து இந்த இருக்குது, இந்த இதுக்கு வருது கெட் பீஸ். அதே இதில் வந்து பிளவுஸ் பீஸ் வந்து சின்ன பிரிண்டில் வரும்.
ஓகே, இதுவும் 50% offer தானா?
ஓ, இது 50% offer. இதெல்லாம் 8000 ரூபா 10,000 ரூபா சாரி தான். இப்போ எல்லாம் ஃபுல்லாக அடிச்சிருக்குது 4000 ரூபாய்க்கு.
சாரி மட்டும் இல்லை, நிறைய ஆடைகள் இருக்குது. ஒவ்வொன்றும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
அடுத்தது ஷல்வார் ஐட்டம்.
எது எடுத்தாலும் 5000. Valentine day special. ஆ, வெளியே இருக்க பாருங்க, எவ்வளோ போட்டிருக்கேன்.
இது வந்து நாங்கள் அன்றைக்கு offer போட்டது வந்து 6500. இது இப்போ திரும்ப இப்போ குறைச்சிருக்குது, 5000 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
ஆ, 5000 ரூபா கொடுக்குறீங்க.
ஷோல் வருகுது. மற்றது பியாமா 3 piece set.
ஆமாம், 3 பீஸ் என்ன? ஆ,
இந்த டிசைனில் வேறு டிசைனில் இருக்குது, சைஸுகள் இருக்குது.
பாருங்க.
எல்லாருக்கும் 5000 ரூபாய். 6XL size ஒன்று காட்டுறேன்.
எப்போ வரைக்கும் இந்த offer கொடுக்க போகிறீங்க நீங்கள்?
இது வந்து இந்த மந்த் எண்டுக்கு வரும், அங்கால மாறப்படும், அதுக்கிடையில முடிஞ்சிடும்.
இங்கே
இது வந்து 5XL size பெரிய ஆக்களுக்கு.
ஆ, பெரிய ஆட்களுக்கு காட்டுறீங்க பாருங்க.
நான் இங்கே ப்ரைஸ் சொல்கிறேன், நாங்கள் எங்களோட ஸ்டாஃப் வந்து வாயில கை வைக்கிறாங்க, இவ்வளோத்துக்கு கொடுக்குறாங்களாண்டு.
ஆ ஆ,
அவங்களுக்கு தெரியும் தானே ப்ரைஸு, அட இவ்வளோத்துக்கு குறைச்சிட்டிங்களா அப்படின்ட்டு.
பாருங்க. ஓகே, இந்த கலர் நல்லா இருக்கு என்ன
5XL size. இதெல்லாம் வந்து 5000 ரூபா தான்.
வேண்டிய இது பாருங்க.
ஷோல், பியாமா, டாப்.
இது ஒருக்கா பாப்பா, இது நல்லா இருக்கு போட்டு இங்கே கொடுத்துறது என்ன லோங்காக இருக்கு என்ன
ரைட். எல்லா ஃபங்க்ஷனுக்கும் கொடுத்துறது. ஓ, லாங்காக இருக்கு. இது வந்து ஃப்ராக்கும் ஷாலும் வரும். இது வந்து லிமிடெட் ஸ்டாக் தான்.
இது. இதே மாதிரி வேறு கலர்லையும் இருக்கு.
ஓ, கலர் இருக்குது, அதில் கலர் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
இந்த பாருங்க, இந்த கலர் செலெக்ஷனை நீங்களே பார்க்கலாம். ஓகே.
நான் ஒவ்வொரு டிசைன்ஸாக காட்டுறேன்.
ஓ, முக்கியமான வேலண்டைன் டேக்கு இதுதானே என்ன?
இதுதான் ஏன்டா இப்போ இதுதானே ட்ரெண்டிங்கில் போகுது. இதெல்லாம் வந்து நீங்கள் எங்கே தேடினாலும் இந்த ரேட்டுக்கு கிடைக்காது, அது கன்ஃபார்ம் பண்ணி சொல்லுவேன். ஒவ்வொரு டிசைன்லேயும் காட்டுறேன். சில பேர் வந்து இப்போ வீடியோ பார்க்குறவங்க வேறு டிசைன்ஸ் இல்லையோ அப்படின்னு யோசிக்க கூடாதுல்ல.
பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான கழுத்து வேறு.
இது வந்து குடவட்டு டைப்பில் வரும். நான் முதல் காட்டின எல்லாம் வந்து சைடு ஓப்பன்.
ம்,
இது வந்து குடவட்டு டைப்பில் இப்படி வருமோ.
இந்த
ஷோலும் பியாமாவும் ஃப்ராக்கும்
ஒரே டிசைன் இல்லை, எல்லாமே வேறு வேறு டிசைன் தான் காட்டி கொண்டு இருக்கிறாங்க.
எல்லாம் வேறு வேறு டிசைன். ஏண்டா கஸ்டமர் சொல்லுவாங்க, அக்கா நீங்கள் 2-3 தான் காட்டுறீங்க, கொஞ்சம் டிசைன்ஸ் எங்களுக்கு காட்டினா தானே நாங்களும் பார்த்து ஆர்டர் பண்ணலாம்னுவாங்க.
ம், நீங்கள் அப்படியே வீடியோவில் பார்த்துட்டு நேராக வந்து கேட்கலாம், இந்த டிசைனை தாங்க கொண்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொண்டு வந்து கேட்கலாம்.
கேட்கலாம்.
அதுக்காக தான் அப்படி தனித்தனியாக காட்டுறேன்
இப்போ டார்க் கலர் விரும்பாதவைய வந்து லைட் கலர்ஸ் கேட்பாங்க தானே, அவங்களுக்காக வேண்டி எல்லாம் இந்தியன் ஐட்டம்.
அவங்களுக்காக. என்ன பாருங்க, நேராக வந்து இந்த சொல்கிற விலைக்கு நீங்கள் தரையிலன்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணலாமே.
கமெண்ட் பண்ணலாம், தாராளமாக கமெண்ட் பண்ணலாம்.
இந்த பாருங்க, வேலண்டைன் டே வந்து ஸ்பெஷல் வந்து ரெட் தானே, அப்போ ரெட் கலரில் காட்டுங்கக்கா.
ரெட் கலர்லையா? இது சைஸ் வந்து 6XL
ரெட்டில் வந்து மெட்ட சைஸும் இருக்கா காட்டுங்கப்பா.
இருக்கு, காட்டுறேன் நான்.
பாருங்க, பட்ஜெல்லாம் அப்படி இருக்கு, புதுசு தானே, பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெரிஞ்சு பாருங்க.
இது வந்து பெரிய சைஸ் 6XL. இது வந்து 5000 ரூபா தான். இது வந்து அந்த ஃப்ளீட் மாடல் மாதிரி வருது. இந்த இருக்கு. இதுக்கு வந்து ஃப்ளீட் மாதிரி வந்து இது சைடு ஓப்பன் தான். பியாமா, அதோட ஷால்.
நெக் ஃபுல்லாக ஒர்க் வருது பாருங்க.
ம்
சின்ன பிள்ளைகளெல்லாம் வந்து உடுப்படுக்க வரைக்கும் நம்ம பாருங்க. சின்னாக்கள் இருக்கு என்ன கிட்ஸுக்கு?
இருக்கு, சின்னாங்களுக்கு இருக்குது.
3 டிஷர்ட் 2000 ரூபாய்க்கு போட்டிருக்கேன்.
ஓ
இந்த பாருங்க உடுப்பில் பாருங்க, வேண்டிய மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் இது வந்து 3 டிஷர்ட் எடுத்தாங்கன்னு சொன்னால் 2000 ரூபா வரும்.
நல்ல கலர் என்ன இருக்கு.
நல்லா இருக்குது கலர். 3 டிஷர்ட் எடுத்தீங்கன்னு சொன்னால் 2000 ரூபா.
2000 ரூபா.
2000.
இதை பாருங்க அப்படி இருக்கான்னு.
ம் இது பெத்திக் மாடலில் வருது.
அந்த டிஷர்ட்டுக்கு மச் பண்ணக்கூடிய மாதிரி பார்ப்போமா?
மேட்ச் பண்ணக்கூடிய டெனிம் ஜீன்ஸ் இருக்குது.
ஓகே.
இந்த இருக்குது பேக்கி மாடலில் இருக்குது,
ம்
பாக்கெட் மாடல்.
டபுள் பாக்கெட்டாக இருக்குது. என்ன ப்ரைஸ் அதில் அடிச்சிருக்கு?
ம் இது வந்து இந்தியன் ப்ரைஸே வந்து 1700 ரூபா.
ஆ, இந்தியன் ப்ரைஸ். ரெண்டாயிரம் எங்கட காசுக்கு
எங்கட காசு கண்டேக்கில் 3.5 மடங்கு பாருங்களேன். நாங்கள் வெறும் 3500 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
பாருங்க. ஸ்ரீலங்கா ப்ரைஸுக்கு LKR வந்து 3500 ரூபா கொடுக்குறாங்க.
3500.
ஜீன்ஸ் வந்து நல்ல டொப்பாயும் இருக்கா. இந்த டிஷர்ட்டுகளும் நல்லா இருக்குமே என்ன?
டிஷர்ட்டுக்கு மேட்சிங்காக ஓகேயா இருக்கு. ம் இது பேக்கி மாடல். இது 3500 ரூபா.
நல்லா பாருங்க. இது ஒஃபிஷியலாக போடலாமே.
ஆஃபிஷியலாக போடலாம். வாங்க இன்னொரு offer உங்களுக்கு காட்டுறேன். எங்கேயுமே எடுக்க மாட்டாங்க. இது முதல்ல 1000 ரூபாய்க்கு இந்த ஃப்ராக் போட்டது, திரும்ப 500 ரூபாய்க்கு போட்டு இப்போ 300 ரூபாய்க்கு போட்டிருக்கு.
ஓகே, 500 ரூபா தான் அடிச்சிருக்கிறீங்களா?
500 ரூபா தான் அடிச்சிருக்குது, இப்போ 300 ரூபா. எதை எடுத்தாலும் 300. இந்த அதில் ஸ்டாக் இருக்குது, வேண்டிய அளவுக்கு வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஃப்ராக் ஐட்டம் இல்லை, எங்கேயும் எடுக்க மாட்டீங்க.
எல்லாம் இந்த ப்ரைஸுக்கு. இந்த மேலே இருக்கிறதுகள்
இது வந்து 1500 ரூபா, 3500 ரூபாய் கொடுத்தது இப்போ 1500 ரூபாய்க்கு போட்டிருக்கு.
குறிப்பாக சொல்ல போனால் இந்த 300 ஆடைகள் வந்து எல்லாரும் வந்து அள்ளி கொண்டு போகிறாங்க.
இல்லை எல்லாரும் ஏனெண்டா இப்போ முதல்ல வீடியோ போட்டுனாங்க, இப்போ கஸ்டமர் நிறைய ஆதரவு கொடுத்தாங்க எங்களுக்கு. எங்கேயும் வந்து 300 ரூபாய் கண்டு சொல்லி ஒரு ரிச்சான கிட்ட ஒன்று எடுக்க மாட்டாங்க தான். அது மட்டும் இல்லை, பாய்ஸுக்கான ஆஃபரும் இருக்குது. குட்டீஸோட குட்டீஸ் ஜீன்ஸ் இருக்குது. இது வந்து நாங்கள் 1000 ரூபாய் கொடுத்தது இப்போ 500 ரூபாய் கொடுக்குறோம்.
50 வீதமாக கொடுக்குறீங்க கூடுதலாக.
50 வீதமாக கொடுக்குறோம். அதான் சொன்னேன் முதல்ல ஸ்டார்டிங்லேயே சொன்னேன் 50 வீதம்னு சொல்லி. ஸ்டொக் இருக்குது. இது இப்போ நான் இப்போ சாம்பிளுக்கு தான் காட்டுறேன். மற்றது இன்னொரு குட்டீஸோட மாடர்ன் கிட்டுகள். இது வந்து 4500 ரூபாய் கொடுத்தது, அவங்களுக்கும் இப்போ ஆஃபராக கொடுக்குறது 1990 ரூபா.
இது ரெண்டும் பேருமா அப்படி செட்டா?
ஓ செட்டாக வரும்.
2 பீஸாக வருது பாருங்க கிட்ஸுக்கு.
ம் 1990 ரூபா. இந்த பாருங்க, வேணுமெண்டா ப்ரைஸையும் காட்டுறேன் நான்.
4950 ரூபா போனது
ம் 1990 ரூபாய்க்கு இப்போ கொடுக்குறோம்.
90 ரூபா கொடுக்குறாங்க பாருங்க.
ஓ இதில் வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
எப்படி இதை நீங்கள் நேராக வந்து கேட்டு வாங்கலாமா? நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ப்ரைஸை நீங்கள் வீடியோலன்னு சொல்லி கேட்டு வாங்கலாம். பாருங்க எப்படி இருக்குண்டு.
1990 ரூபாயா. இந்த பாருங்க, இப்போ சின்னாக்களுக்கு காட்டினான். இது வந்து ஒரு 10 வயசு பெரியாக்கள் வந்து கேட்பாங்க தானே, தங்கட சைஸுக்கு இல்லையா அப்படின்ட்டு, அவங்களுக்கும் offer தான்.
ஓகே ஓகே.
நாங்கள் முதல்ல 5000 ரூபாய் கொடுத்தது இப்போ வந்து வெறும் 2500 ரூபாய் கொடுக்குறோம். இது வந்து அந்த நல்ல மெட்டீரியல் உண்டுண்ணா, ஷைனிங் மெட்டீரியல், ரிச்சான மெட்டீரியல்.
ஷைனிங் இது வந்து எவ்வளோ?
2500. இப்படி பட்டர்ஃப்ளை ஃப்ராக் கொண்டு இது வந்து 2500 ரூபா. இது ஸ்டார்டிங் நாங்கள் கொடுத்தது 8000 ரூபாய்க்கு. ஃபங்க்ஷனுகள் எல்லாம் ஸ்டார்ட் ஆகிட்டு தானே, அவங்களுக்கும் offer. விலையை பார்த்துட்டு இப்போ பயப்படக்கூடாதா? இதில் ப்ரைஸை பாருங்க எவ்வளோ உண்டு, 10,500 ரூபா.
10,500 ரூபா.
இப்போ எங்களோட ப்ரைஸு நான் சொல்கிறேன்னா
ஓகே.
இதோட ப்ரைஸ் வந்து 2500 ரூபா. இந்த பாருங்க, இது பெரிய ஆக்களுக்குரியண்டா இது ஒரு 10 12 வயசு 15 வயசுக்குள்ள போடுற ஆக்களோட சைஸு.
அது மட்டும் இல்லை, இங்காலையும் இருக்குது. இது எவ்வளவு?
இது 2500.
2500.
நீங்கள் எங்கே தேடினாலும் எடுக்க மாட்டீங்க, அது கன்ஃபார்ம் பண்ணி சொல்கிறேன். மற்றது இது வந்து தான் நான் சொன்னேன் 300 ரூபா ஐட்டம் பெரிய ஆக்களுக்கு 12 வயசு. இதெல்லாம் வந்து 300 ஸ்டொக் இருக்குது, வேண்டிய மாதிரி வந்து தேடி எடுத்துக்கொள்ளலாம்.
இந்த பாருங்க, பாய்ஸுக்கு டிஷர்ட்டுகள் எல்லாம் இருக்குது.
இப்போ குளிர்காலம் தானே, முதல்ல வந்து நாங்கள் 1500 ரூபாய் கொடுத்தது, அதுக்கப்புறம் 950 ரூபாய் கொடுத்தது, இப்போ 800 ரூபாய் கொடுக்குறோம்.
மோட்டர் பைக்கெல்லாம் ஓடுறதுக்கு நல்லா இருக்குது ஸ்டைலாக. நல்ல கலர்ஸ்கள், நல்ல செலெக்ஷன் இருக்கு என்ன.
800 ரூபா. இதெல்லாம் வந்து அந்த குளிருக்கு நல்ல மெட்டீரியல், குளிரை வந்து உள்ளே எடுக்காது.
ஓகே பாரு.
ஸ்மால்ல இருந்து எக்ஸல் வரைக்கும் இருக்குது. மற்றது லேடிஸ்க்கான டொப் கேட்லாக் மாடல் தான் இந்த இருக்குது. இதே சேம் டிசைன். இதெல்லாம் நாங்கள் முதல்ல 3500 ரூபாய்க்கு கொடுத்தது, இப்போ 2500 ரூபாய் கொடுக்குறோம். லேடிஸ் பார்த்தா விட மாட்டாங்க.
இந்த
2500 ரூபா செலெக்ஷன் இருக்குது. மீடியம் சைஸ் இது. இது வந்து 2500 ரூபா.
ஓகே.
மற்றது பெரிய ஆக்களுக்கும் இருக்குது, 3 4 5 அவங்களுக்கும் இருக்குது. அவங்களுக்கும் வந்து சேம் ப்ரைஸ் தான் 2500 இருக்குது. மீடியத்தில இருந்து 5XL வரைக்கும் இருக்குது. இது வந்து முதல்ல 3 டிஷர்ட் 1000 ரூபாய் கொடுத்தது, இப்போ ஒரு டிஷர்ட் வந்து 300 ரூபாய் கொடுக்குறோம். இது வந்து எல்லாம் லைட் கலர்ஸ் தான், டார்க் கலர்ஸ் இல்லை, லைட் கலர்ஸ் 300 ரூபா. மற்றது டொப் ஐட்டம். டொப் ஐட்டம் வந்து இது முதல்ல உங்களோட வீடியோவுக்கே தான் போட்டது நாங்கள் 2000 ரூபாய்க்கு, இப்போ வந்து 1800 ரூபாய்க்கு. இதில் 3 பீஸ் எடுத்தாங்கன்னு சொல்லி சொன்னால் 5000 ரூபா.
அந்த மாதிரி குறைச்சிருக்கிறீங்க.
ஓ, அது அப்படி இப்போ குறைச்சிருக்குது. offer சைஸ் இருக்குது 2XL வரைக்கும்.
சைஸ்கள் இருக்கு என்ன,
மற்றது பெரிய சைஸுக்கு அவங்களுக்கும் ஒரு offer ஒன்று இருக்குது. 3 4 5க்கு 2500 ரூபாய் கொடுத்தது, இப்போ 1990 ரூபாய் கொடுக்குறோம்.
நல்ல பெருசாக இருக்கு
நல்ல பெரிய சைஸுகள். அதில் வந்து செலெக்ஷன் இருக்குது, நான் காட்டுறேன்.
பாருங்க. 1990 ரூபா செலெக்ஷனில் பாருங்க.
1990.
இந்த பாருங்க,
பெரிய சைஸ் தேவையானாக்கள் நேரத்தோட வந்து எடுத்தாங்கன்னு சொல்லி சொன்னால் நல்ல இந்த ப்ரைஸுக்கு இந்த சைஸுகள் வந்து கிடைக்கிறது வந்து கொஞ்சம் குறைவு தான். 1990 ரூபா. இப்படி ஃப்ரொக் மாடல் டைப்லேயும் இருக்குது. இது வந்து 1990. 2500 ரூபாய்க்கு கொடுத்தது இப்போ 1990 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதில் கலர் செட்டுகள் எல்லாம் இருக்குது, அவங்க வந்து பார்த்து எடுக்கலாம்.
இந்த மாதிரியாக நிறைய ஆடைகள் இங்கே இருக்குது பாருங்க. நீங்கள் வந்து நேராக பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இது மாதிரி நிறைய மலிவு பயண வீடியோக்களை நான் போட்டு கொண்டிருக்கிறேன். என்னுடைய சேனலுக்கு வந்து புதுசாக வராங்க, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கணும்னு சொன்னால் நான் போடுற ஒவ்வொரு வீடியோக்களையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்து வந்து அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.